ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேரிச்சம்பழம் பாலுங்க, பசும்பால் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். அந்த ஹெல்த்தியான பாலை ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு வாரம் குடிச்சிட்டு வந்தாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கால்சியம் சத்து குறைபாடு, பலவீனம், ஆண்மை குறைபாடு, ரத்த சோகை போன்ற அனைத்து விதமான உடல்நல கோளாறுகளையும் நீக்கி உங்களுடைய உடல் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக மாறுங்க. இப்போ அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சு பா பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இந்த பேரிச்சம்பழம் சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சாப்பிடலாம். இந்த பேரிச்சம்பழம் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஏன் அப்படின்னா இதனுடைய டேஸ்ட் எல்லாருக்குமே வந்து பிடிக்குங்க. இந்த பேரிச்சம்பழத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான calories, dietary fibre, sodium, potassium, vitamin C, vitamin B six, இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், ஃபோலிக் ஆசிட் இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. அதே மாதிரி இதில் இயற்கை சர்க்கரையான குளுக்கோஸ் நிறையவே இருக்குது. நம்ம டெய்லியும் வந்து ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா கூட போதும். அது நம்ம உடம்பை வந்து எப்போதும் புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு உதவுது. உள்ளே உள்ள கொட்டையை எடுத்துருங்க. இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகப்படுத்தும். நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் அளவு வந்து குறையும் போது தான் ரத்த சோகை வந்து ஏற்படும், அனிமியா ப்ராப்ளம்லாம் வரும். அனிமியா பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா தலைவலி, உடல் சோர்வு, புத்துணர்ச்சியே இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலே போதுங்க. அது மட்டும் இல்லை, எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் வலு கொடுக்கும். கால்சியம் சத்து நிறையவே இருக்கக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. நம்ம உடம்புல கால்சியம் சத்து இல்லை அப்படின்னா எலும்புகள் அதனுடைய உறுதித்தன்மையை இழக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் டெய்லியும் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல உருவாகக்கூடிய கேன்சர் செல்களையும் அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த பேரிச்சம்பழங்க. அதுக்கு இது உடலுக்கு தேவையான புத்துணர்ச்சியும் வலிமையும் தரக்கூடியதான் இந்த பேரிச்சம்பழம். நீங்கள் பாலை வந்து ஒரு டம்ளர் பாலை கொதிக்க வச்சு ஒரு அஞ்சு பேரிச்சம்பழத்தை அதோட போட்டு நல்லா கொதிக்க வச்சு பேரிச்சம்பழத்தோடு சேர்த்து அந்த பாலையும் குடிக்கும்போது உடலுக்கு ரொம்பவே வந்து தெம்பை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா அது ஆண்மை குறைபாடு தான். ஆண்மை குறைபாடு ஏற்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கும்போது தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும். அதுக்கு காரணம் ரத்த ஓட்டம் நீங்கள் சரியாக வச்சுக்கிடணும். ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா எழுச்சித்தன்மை குறைபாடு வரும், பாலியல் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும், தாம்பத்திய உறவுல நாட்டம் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அஞ்சு பேரிச்சம்பழத்தை போட்டு அந்த பாலில் நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலோடு சேர்த்து பேரிச்சம்பழத்தை சாப்பிடும்போது ஆண்மை தன்மை வந்து பல மடங்கு அதிகரிக்கும். பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் உங்களுக்கு சரியாக கிடைக்கும். இதனால் வந்து தாம்பத்திய உறவில் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு பேரிச்சம்பழத்தில் பேரிச்சம்பழத்தை பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு பாலோடு சேர்த்து பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.